Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் PGTRB exam notification பற்றின தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணுது. நம்ம தொடர்ந்து ஆசிரியர் தேர்வை பற்றின தகவலை வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலில் யூஜிடிஆர்பி பற்றின தகவல் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம சேனலில் கொடுத்துருந்தோம். கொஷின் பேப்பர் டிஸ்கஷன், கிளாஸு எல்லாமே கொடுத்துருந்தோம். பிஜிடிஆர்பி ஸோ இது வரைக்கும் நம்ம இதை பற்றின கிளாஸ் வீடியோஸோ இல்லை வந்து கொஷின் பேப்பர் டிஸ்கஷனோ எதுவும் பண்ணல. ஸோ பட் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இதற்கான தகவல் வந்து நம்ம தொடர்ந்து கொடுப்போம். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த பிஜிடிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் பிளானில் வந்து எப்படி வந்து அவங்க கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனும் ப்ளஸ்ஸு எக்ஸாம் அந்த மந்த்லேயே நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நம்ம நிதி அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது உயர்கல்வித்துறை சார்ந்த நிதியும் சரி, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிதியும் சரி கொடுத்துருக்காங்க. இப்போ நிதி பிரச்சனையால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பியில் வந்து இருக்க 1000 வேக்கண்ட் வந்து அவங்க குறைச்சது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நம்மளுக்கு கல்வித்துறைக்கு வந்து நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ நிதி நம்மளுக்கு வந்து ஒதுக்கீடு செய்ய காரணத்தால் அட் ப்ரெசன்ட் லெவலில் வந்து கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு காலிப்படங்கள் அதிகரித்து அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் யூஜிடிஆர்பிக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பிஜிடிஆர்பி எப்படி ஆனுவல் பிளானில் வந்து அவங்க எப்படி வந்து எந்த மந்த்து ரிலீஸோ கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மந்த்து எக்ஸாம் கொடுத்துருக்காங்களோ கண்டிப்பாக அந்த டைமில் வந்து கண்டிப்பாக இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாமும் நடைபெறும். ப்ளஸ் இதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிஓ எக்ஸாம் ரொம்ப டஃப்பு, கிட்டத்தட்ட 6000 சில்லற பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. இப்போ யூஜிடிஆர்பின்னு பார்த்திங்க அப்படின்னா அதிக தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். அப்போ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10th based question தான் கேட்டுருக்காங்க. ரொம்ப இன்டெப்டான கொஷின் கேட்டிருக்காங்க. நார்மலாக வந்து தமிழ் அறிவை வந்து சோதிக்கணும் மாதிரி அவங்க வந்து எந்த கொஷின் கேட்கல. ரொம்ப இன்டெப்டான கொஷின்ஸ், அதாவது ஆசிரியர்கள் பற்றியும் பாடல்கள் கொடுத்த ஆசிரியர்கள் பற்றியும் ஆசிரியர் கொடுத்த பாடல்கள் பற்றியும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்டுகள் பற்றியும் அவங்க வந்து இது மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்தவரை பிஜிடிஆர் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். எப்படி அவங்க ஃபில்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு டார்கெட் தான் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு கான ஒரு யுத்தி தான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா படிங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஏன் அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அதில் ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அந்த எக்ஸாம் உள்ளே போகிறது என்ன, அதாவது பார்ட் பியோட எவாலுவேஷன் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு குறைஞ்சிரும். அப்போ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிஜிடிஆர்பிக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகுமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாம் மந்த்தும் அதே கண்டிப்பாக அந்த டைமில் நம்மளுக்கு வரும். ப்ளஸ்ஸு அது இல்லாமல் காலி பணியிடங்கள் கண்டிப்பாக வந்து அந்த டைமில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு காலி பணியிடங்களும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? அதனால் தொடர்ந்து வந்து இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஸ்டடியை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பீச் நம்மளுக்கு கட் ஆஃப் இருந்துச்சு. ஸோ இந்த டைம் அதை விட அதிகமாக தான் நம்மளுக்கு கட் ஆஃப் இருக்கும். சரிங்களா?